வணக்கம். இன்னைக்கு ஒரு 900 what BLDC motor coil கட்டிகிட்ருக்கோம். காயில் வந்து கம்ப்ளீட்டாக கட்டல, 12 போலில் 4 போல் மட்டும் கட்டுறோம். இந்த மோட்டார் வந்து 2021 இங்கே தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் ஒரு கஸ்டமருக்கு நம்ம போட்டு கொடுத்தோம். நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்தது. என்னென்னா கிணறு வந்து பார்த்திங்கன்னா சின்னது கால்வா வரும். நாகாவதி டேம் இருக்குது. டேமுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிணறு, ஒரு 8 அடி தான் இருக்கும் அந்த கிணறோட டயா. அதுலேயே 2 மோட்டார் ஓடும். இந்த கரையில் தம்பி தான், அந்த கரையில் ஆனது. 2 பேருக்கும் நம்ம தான் சோலார் போட்டு கொடுத்துருக்கோம். சென்டரில் வந்து விட மாட்டாங்க, 2 பேருக்கு ஆப்போசிட் சண்டைன்றதுனால ஓரத்தில் தான் விட்டு ஓட்டுவாங்க. ஓட்டும் போது கல் அந்த கிணறை சுற்றியும் நிறைய மரம் இருக்கும். அந்த மரத்தோட குச்சிங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு இம்ப்ளரில் மாட்டி கல் தான் மெயினாக மாட்டினது. இம்ப்ளரும் உடஞ்சிடுச்சு, உள்ளே இருக்கிற பேரிங் கட் ஆகிடுச்சு. இந்த கம்ப்ளைண்ட் வந்ததுக்கப்புறம் மோட்ரு வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா தொந்தரவு கிடையாது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு தண்ணி வரலன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணுறது, அப்புறம் வெயில் அடித்தா வரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லேயே விட்டுட்டு போயிடுறது. இந்த மாதிரி கண்டினியூவாக பண்ணதுனால வைண்டிங் வந்து அடி வாங்கிடுச்சு. வைண்டிங் வந்து 12 போல் வரும் மொத்தம். இதில் வந்து 4 போல் வந்து சுத்தமாக பர்ன் ஆகிடுச்சு. பர்ன் ஆகி கட் ஆகிடுச்சு வயரு. மீதி இருக்கிற 8 போல் ஓரளவுக்கு கண்டிஷன், ஒரு 50-50ன்னு வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு கண்டிஷனில் இருந்தது. பட்ஜெட் கம்மியாக வேணும், இப்போ ஃபுல் காயில் கட்டுங்கன்னா அமௌண்ட் அதிகமாகும், இப்போதைக்கு எங்களுக்கு ரன்னிங்க்கு இருந்தால் போதும், மழை காலம்தான், அதனால் வந்து பெருசாக தேவையில்ல. இவங்க வந்து மாட்டுக்கு சோளத்தட்டு இந்த மாதிரி தான் வைப்பாங்க, பெருசாக இதை விவசாயம் பண்ணுறதில்ல, நிலம் கம்மியாக இருக்கிறதுனால. அதனால் ஓரளவுக்கு தண்ணி எங்களுக்கு வந்தாவே போதும். கிணறு ஆழமும் ஒரு 30-35 அடி தான் இருக்கும், அதிக ஆழமும் இல்லை அப்படின்னாங்க. அதனால் 4 போல் மட்டும் பிரித்து கட்டுறோம். இதில் இன்னொன்று இருக்குது என்னென்னா, இப்போது இந்த 4 போல் கட்டிட்டு நம்ம எல்லாம் லூப்பிங்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு சென்டர் சாஃப்ட் மேக்னெட்லாம் போட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்ரு கரெக்டாக ப்ராப்பராக ஓடினா மட்டும்தான் அந்த 4ஓட நிப்பாட்ட முடியும். இல்லை அப்படின்னா பழைய 8ம் கழட்டிட்டு 12 தான் கட்டி ஆகணும். அது ஒரு ஆப்ஷனலாக தான் அவருக்கு சொல்லியிருக்கேன். இந்த 8, ஏன்னா இந்த மாதிரி சில பேர் கட்டி கொடுத்துருக்கோம். ஒரு போல் மட்டும் சில பேருக்கு பர்ன் ஆகும், 4 பர்ன் ஆகும். இந்த மாதிரி போகும்போது அதை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி கனெக்ட் பண்ணும்போது ஓடும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ நம்ம புதுசாக இப்போ ஒரு போல் கட்டியிருக்கு, இது எந்த கலரில் இருக்குதுன்னு தெரியுது பாருங்கள். நல்லாவே வந்து அந்த பியூர் ப்ரௌனாக தெரியும். அதே ஆல்ரெடி இருக்கிற போல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிளாக் கலந்த மாதிரி வந்திருக்கும். ஒரு போல் கட்டிட்டு இப்போ ரெண்டாவது போலுக்கு காப்பர் கொண்டு வந்தாச்சு. எல்லாம் முடிச்சுட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுது, இந்த 4 போலே போதுமானதா இல்லை 12மே கம்ப்ளீட்டாக மாற்றணுமான்றது பார்ப்போம். சோலார் மோட்டார் யூஸ் பண்ணுறவங்க ஒன்றே ஒன்று மெயின், தண்ணி வரலன்னா மோட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. கரண்ட் மோட்டரும் அந்த மாதிரி தான். அவங்க என்ன நினைக்கிறாங்க, எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. ஏன்னா என்ன ரீசனில் விடுறாங்க அப்படின்னா, அந்த டல் கிளைமேட்டில் தண்ணி ரொம்ப டல்லாக இருக்கும்போது தண்ணி சுத்தமாக வராது, மோட்டர் அந்த டைம்லாம் அப்பா ஓடுதில்லை ஒன்றும் ஆகுறதில்லை. அது நார்மலாக இருந்தால் ஒன்றும் ஆகாது. பேரிங் கட் ஆகிற அளவுக்கு கல்லில் மாட்டி பேரிங் கட் ஆகிருக்கு அப்படின்னா இந்த சென்டர் சாஃப்ட் மேக்னெட் வந்து டச் ஆகாது இந்த டயாவுக்கு எந்த பக்கமே வந்து பார்த்திங்கன்னா டச் ஆகாமல் இருக்கும். அப்போது வந்து ஏதாச்சும் பேரிங் கட் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் நூல் அளவுக்கு பேரிங் உள்ளே இருக்கிற பால்ஸ் தேஞ்சதுனாவே சைடில் மேக்னெட் போய் ஒட்டிக்கும். உள்ளே இருக்கிற இந்த காப்பருக்கு சைடில் இருக்கிற இந்த இரும்பு பிளேட்டில் போய் ஒட்டிடும். ஒட்டிச்சுன்னா சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டும் அடி வாங்கும், தேவையில்லாத ரிஸ்க்கு தான். அது ஒட்டி பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா எந்த பக்கம் ஒட்டுதோ அந்த பக்கம் ஹீட் ஆக ஆரம்பித்து பர்ன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, முடிச்சுட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் எல்லாம் காயில் கட்டி பேரிங் மட்டும் ஃபிட் பண்ணியிருக்கு. பேரிங்கும் சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டும் ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணிவிட்டு டெஸ்டிங்காக போட்டிருக்கோம், ரொட்டேட் ஆகுது இல்லைன்னுட்டு. லைன் ஓப்பன்லேயே கொடுத்துருக்கோம். போர்டு ஆன் பண்ணுறேன், நல்லாவே ரொட்டேட் ஆகுது. லூப்பிங் எல்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாம் கிளியராக இருக்குது. மோட்டார் நல்லாவே ஓடுது. இதுக்கு மேலே water sealed, oil sealed, impeller, top cap, board எல்லாம் ஹீட் சிங்க் பேஸ்ட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி பம்ப் பண்ணுதுன்றதை பார்ப்போம். நல்லா அருமையாக ஓடுது. சர்வீஸ் முடிஞ்சது. டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். மதியம் 12:30 மணி டைமு. வெயில் கிடையாது, டல் கிளைமேட்டு சுற்றியுமே. நம்ம ஷாப்போட டெமோ பேனல் தான் இது. 4 போல் மட்டும்தான் வைண்டிங் பண்ணியிருக்கோம். 12 போலில் டெஸ்டிங் ஓட்டும் போது நல்லாவே ரொட்டேட் ஆச்சு, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. நல்லாவே போய்கிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்டு எதனா கம்ப்ளைண்ட் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா ஓவர் ஹீட் ஆகுதா இல்லையான்றதை செக் பண்ணணும். ஏதாச்சும் ஐஸ் எதனா அடி வாங்கியிருக்கான்னுட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா ஓடிச்சு அப்படின்னா டெலிவரி கொடுத்துட வேண்டியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இப்போ நம்ம எல்லாம் வைண்டிங் பூரா பிரித்து எடுத்து புதுசாக கட்டினா 2400 ரூவா வருது. இப்போ இதுக்கு வந்து 800 ரூவா மட்டும்தான் ஆயிருக்கு. 4 போலுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேபர் ப்ளஸ்ஸு வைண்டிங் கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 800 ரூவா தான் இருக்குது. Water sealed, oil sealed, bearing, oil எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள்.